வணக்கம். பழனி திருமலைசாமி உங்களோடு இன்றைக்கு உரையாடுவதற்காக வந்திருக்கிறேன். இதில் ரொம்ப முக்கியம் கலச மீடியாவை நம்ம மறக்கவே முடியாது இல்லையா? அது இல்லாமல் நான் வர முடியாது. ஒரு இயற்கையாக பாருங்கள், கோம்பக்காட்டில் பல விஷயங்கள் நடந்திருக்குதுங்க. இப்போ நம்ம எல்லாரும் ஒரு கற்பனையிலேயே இருந்திருப்போம். ஆனால் கலச மீடியாவுடைய டீம் என்னென்னா உண்மை ஆராய்ச்சிகளில் தான் இப்போ இறங்கியிருக்கிறாங்க. கோம்பக்காட்டில் போய் சில விஷயங்களை நாம் சேகரிக்கும்போது ஒரு பதினாலு ஆண்டு காலம் அவர் கோம்பக்காட்டில் இருந்திருக்கார். யாருன்னு நினைக்கிறீங்க? நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியும். அதாவது சற்குரு ஐயா பதினாலு ஆண்டு காலம் அங்கே இருந்திருக்கிறார். இப்போ நாங்கள் விசாரித்து பார்த்ததில் அங்கே பெரியதுரை ஐயா அவங்க சன்னு எல்லாமே இருக்கிறாங்க. அந்த பூர்வீகம் எல்லாமே சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. இந்த பதினாலு ஆண்டு காலம் அவர் வாழ்ந்தது, அவர் எப்படி இருந்தது, இதையெல்லாம் அடுத்தடுத்து நம்ம சொல்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த சற்குரு ஐயா அங்கே இருக்கக்கூடிய காலங்களில் நிறைய விஐபிஸ், முக்கியமான நபர்கள் எல்லாம் அவரை தேடி வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான விஐபிஸில் திரை உலகம், அந்த திரை உலகத்தில் இருக்கிறவங்க ஐயாவை தேடி வந்திருக்கிறாங்க. என்ன காரணம் தெரியுங்களா? திரையுலகத்தில் நாம் எப்படி பெரிய அளவில் நாம் வரலாம், ஐயாவை பார்த்தா நமக்கு ஒரு வழி கிடைக்கும் அப்படிங்கிற நினச்சிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதில் பாருங்க, நம்ம உயர்திரு ராதா ரவி அவர்கள் கோம்பக்காட்டுக்கு வந்திருக்கிறார். இன்னொன்று, இன்றைக்கு உலக அளவில் புகழ் பெற்று கொண்டிருக்கின்ற நடிகர் உயர்திரு சூர்யா அவர்கள் ஐயாவை பார்க்கறதுக்கு கோம்பக்காட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம இது வந்து பெரியதுரை ஐயா சொல்லும்போது நமக்கு சற்று வியப்பாகவும் இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த இடத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்கன்னா ஐயாவனுடைய புகழ், ஐயாவனுடைய கருணை என்பது எவ்வளவு தூரம் அந்த காலங்களில் ரெண்டாயிரம் நான் சொல்கிறது, இந்த ரெண்டாயிரத்தில் எவ்வளவு புகழ் அடைந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம நினைக்கும்போது உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. எத்தனையோ விஷயங்கள் அவ அவங்க வந்து திரையுலகத்தில் கஷ்டப்பட்ட காலங்களில், முன்னேற முடியாமல் இருந்த காலங்களில், முட்டுக்கட்டையாக இருந்த காலங்களில் நம்ம இப்போ நம்ம பொதுவாக வந்து நீங்களும் சரி நானும் சரி ராதா ரவி வந்ததை வலைத்தளங்களில் படிச்சிருக்கோம். ஏன் நான் கூட பத்திரிகையில் படிச்சிருக்கிறேன்னு வைங்களேன். ஆனால் இதெல்லாம் எங்கே அவங்க வந்தாங்க அப்படிங்கிறத நம்முடைய கோம்பைக்காட்டில் இருக்கக்கூடிய உயர்திரு நிர்வாகி பெரியதுரை அவர்கள் சொல்லும்போது அவர்கள்லாம் இங்கே தாங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னது ஒரு ஊர்ஜிதமான ஒரு உண்மை அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ திரை உலகம் அப்படிங்கிறது பெரும்பாலும் ஐயாவை வந்து அவருடைய அருளை பெற்று இன்றைக்கு டாப் லெவலில் இருந்திருக்கிறார்கள். ஐயாவை பொறுத்த வரைக்கும் கோம்பக்காட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாருங்க. அப்புறம் அவர் பாட்டுக்கு நடந்து போவார். அவர் போனது தான் பாதை, பாதையில் இருக்கிற பகுதியில் தான் போவார்னு நம்ம திட்டவட்டமாக சொல்ல முடியாது. அவர் போயிட்டே இருப்பார், கொஞ்ச நேரத்தில் திரும்ப வருவார். அப்படி போக வர இருக்கும்போது தான் இந்த திரை உலகத்தில் நான் சொன்ன பார்த்தீங்களா, பிரபலங்கள் ராதா ரவி எல்லாமே மூணு நாள் காத்து கிடந்திருக்காங்க. அவர் என்ன சொல்லுவார், நம்மளை பற்றி என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறத தவமாக தவமிருந்து கோம்பக்காட்டில் தான் அவங்க காத்து கிடந்திருக்கிறாங்க. இன்னொரு செய்தி நான் படிச்சிருங்க. ராதா ரவி மூணு நாள் கழித்து அங்கிருந்து போகலாம் அப்படின்னு நாம் நினைக்கும்போது அவர் நீங்கள் பல ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் நீங்கள் கலச மீடியாவில் கூட நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஒரு மரத்தில் அப்படியே சாஞ்சு அப்படியே உட்கார்ந்துருப்பார். இதெல்லாம் ஞானிகளுக்கு இது மாளிகை தான் வேணும், பெரிய கூடங்கள் தான் வேணும், வீ வீடு தான் வேணுங்கிற அவசியம் இல்லை. மரப்பொந்துகள் கூட ஞானிகளுக்கு தங்கிறதுக்கான இடமா இருந்திருக்கும். மழையோ வெயிலோ காத்தோ புயலோ எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. இப்படி ஒரு சூழ்நிலைகளில் தான் ராதாரவி போகும்போது கேட்டார், ஐயா நான் ஊருக்கு பரப்புறேனுங்க ஐயா, உங்கள் ஞாபகார்த்தமாக ஏதாவது ஒன்று கொடுங்கய்யா அப்படின்னு சொன்னால் அவர் என்ன செஞ்சிருக்கார் பாருங்க, ஒரு செருப்பு எடுத்து இந்தா அப்படின்னு கொடுத்துருக்காரு. இது யாராவது பிரசாதம்னு நினைப்பாங்களா? ஆனால் ராதாரவி அவர்கள் அதை பிரசாதமாக பெற்றுக்கொண்டு இன்றைக்கும் அதை சென்னையில் வச்சிருக்கிறார். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறார். இன்றைக்கி பாருங்கள், இப்போ சமீபத்தில் வந்த ஒரு திரைப்படம் டாப் லெவலில் அவர் நடித்த படம் போயிருக்குன்னு சொன்னால், உயர்திரு விஜய் நடித்த படத்தில் அவர் நடிச்சிருக்கார், ஒரு ரோலில் நடிச்சிருக்கார். அது இன்றைக்கி டாப் லெவலில் போயிருக்குன்னு சொன்னால் யாருடைய கருணைன்னு நினைக்கிறீங்க? பெருமைக்கு சொல்லலை, அவரே இந்த வீடியோவை கேட்டார்னு வைங்க, அதை உண்மைன்னு தான் சொல்லுவார். இந்த வயதில் கூட நடிப்பில் மெருகு, நடிப்பில் உயர்ந்த தன்மை அப்படின்னு அவருக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இதற்கெல்லாம் காரணம் நம்ம கோம்பக்காட்டுக்கு வந்து சென்றது தான் அது அடிப்படை காரணமாக இருக்கும். இவ்வளவு விஷயங்களை கலச மீடியாவில் நாம் சொல்கிறோம்னு சொன்னால் கலச மீடியாவினுடைய அந்த டீம் ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். உண்மைத்தன்மைகளை எங்கெல்லாம் யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ ஐயாவை பற்றி உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக கோம்பக்காட்டிலேயே கலச மீடியாவுடைய டீம் முகாமிட்டு உயர்திரு நம்முடைய பெரியதுரை அவர்களிடமிருந்து நிறைய விஷயங்களை நம்ம வாங்கித்தான் இந்த கலச மீடியாவில் நாம் வெளியிட்டிருக்கிறோம். அதனால் உண்மை நிலையோடு தான் நாங்கள் பேசுகிறோம். அடுத்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்களா? நன்றி, வணக்கம்.